அஃபென்ஸ் ஆயிரும் சார். என்ன சார் அஃபென்ஸு? ஒரு பொண்ணு உயிருக்கு போராடிட்டு இருக்கா, அஃபென்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இவர்களுடன் சண்டையிட்டு விட்டு உடம்பை உதறிக்கொண்டு இவர்களை கடந்து போக முயற்சி செய்தான். அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். வேண்டாம் சார், பிரச்சனையாயிரும். அங்கே இருந்த இளவட்ட பசங்களும் அவர்களுக்கு துணையாக வந்து விட்டார்கள். விவானை இழுத்து பிடித்தார்கள். வேண்டாம் தம்பிகளா, உங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே கிடையாது. அவ என்னோட தங்கச்சி. நான் இருக்கிற நிலைமையில நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. கோபமும் மல்லிக்கு இப்படி ஆகிவிட்டதே என்ற ஏக்கமும் அவனை படாத பாடு படுத்தி கொண்டிருந்தது. அவனுடைய இரு கரத்தை பற்றி அனைவரும் இழுத்தார்கள். சற்றென்று யோசித்தவன் தன்னுடைய காலை பயன்படுத்தி அனைவரின் காலிலும் உதைத்தான். அவர்களுடைய பிடி தளர்ந்தது. மரத்தை நோக்கி வேக வேகமாக போனான். வேப்ப மரம் நன்றாக ஓங்கி உயர்ந்திருந்தது. அதுதான் இப்பொழுது மல்லியை நேரடியாக தரையில் விழாமல் காப்பாற்றியிருக்கிறது என்று பார்த்த மாத்திரத்தில் புரிந்து கொண்டான் அவன். உங்களுக்கு கதை கேட்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும்னா Aswin Tamil Novels சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.